எங்களுக்குள்ளே ஃபைட்டிங் ஏற்படுத்திட்டீங்க இந்த ம முத்தமிழ் மகாநாட்டுக்கு நீ அழைத்தா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஃபோன் அப்படி ஏசிடிசி தான் அனுப்புனார் அவர் வந்து தீனாமுனா கட்சியை சேர்ந்தவர் என்னென்னா அவர் சீனாமூனா கட்சியிலேருந்த கரவேட்டி தான் இதுவரை இருந்த அலைத்துறை அமைச்சரையே எல்லாம் கரவேட்டி கட்டின அமைச்சர் தான் பார்த்துக்கிட்டேன் அவர் எங்களோட சேர்ந்து காவி கட்டி விட்டார் இது எனக்கு பெரிய வெற்றி அவ்வளோதான் தரவேட்டியை கட்டியவரை வேட்டி கட்ட வைத்தது முத்தமிழ் மகானார் நல்லா செஞ்சுருக்காரு எல்லோரையும் வர வளர்த்து சிறப்பு செஞ்சார் அதைவிட இன்றைய தினம் இங்கே வந்தாருன்னா தர்மயாதினத்தில் தான் கலைஞர் நூற்றாண்டு விழா கொண்டாடி தர்மயாதின மகாபிஜ்மான் தண்டபானி தேசியர் தான் கலைஞருக்கு ஆசிரியர் அவர் வந்த உடனே அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாரு அந்த டாக்டர் பட்டம் கொடுத்து வந்தோடனே நான் இருந்தப்போ தண்டமான தேசி சாமியாப்பாங்க கட்டில சாமியல் எனக்கு அதை தான் அறிஞர் காண்பாடு உடனே அந்த இதை அந்த சன்னியான ஆசீர்வாதம் ஆக ஒரு ஆதீனம் ஒரு ஒரு மகாவிஸ்வான் அவரை தண்டவாணி தேசியரை உருவாக்கிச்சு அவருடைய அவர் தான் கலைஞர் உண்டாக்கி அப்படியே சிறந்த ஆகியனம் இங்கே பள்ளத்தை பத்தி கூட சொன்னாங்க எங்கள் சன்னிதானம் நடக்கவும் செய்வார் பல்லக்கு ஒரு பொருடில்லை அவருக்கு ஒரு சம்பிரதாயங்கள் தான் பல்லக்கில் ஏறுறாங்க அதை நடக்கவும் செய்வார் பல்லக்கலை ஏறவும் அதையும் அதை நம்முடைய அமைச்சர் புரிஞ்சு கொள்வார்கள் இந்த கோயிலுக்கு கூட எனக்கு பேச வாய்ப்பு இல்லை இந்த கோயில் கூட நிறைய குத்தகைதாரர்கள் இருக்கிறாங்க நான் நேற்று சொன்ன குத்தகைன்னு கேட்டால் குத்தகை தான் அவர் அந்த கோயில் குத்தகையை ஆக நம்முடைய அமைச்சர் என்ன குத்தகை தரா ஒரு தொடக்கு என்ன அவர் என்ன செய்யணும் சாட்டையை எடுக்கணும் சாட்டையை வீசி புத்தகைதாரளை ஒரே அமுக்க அமைச்சி மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கும்பாட்டியெல்லாம் செய்யணும் தனிப்பட்ட முறையில் அவர் செய்தாலும் இந்த கோயிலுக்கு வழிபாடு நடக்கணும்ல அதுக்கு என்ன செய்யணும் புத்தகைதாரர்கள் யாராக இருந்தாலும் சரி எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி அமைச்சர் பம்பரத்தை சாட்டை எடுக்கணும் அது என்ன சாட்டைன்னா சட்டம் என்ற சாட்டை எடுத்து ஒரு சுழற்சி சுழற்சி அந்த குத்தையை அதை செஞ்சாருன்னா நம்ம சேகர் பாபா நபர் நம் பாபுவாக இருப்பாருன்னு சொல்லிபா ஆன்மீக பணியில் தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கு அதெல்லாம் கேட்காதீங்க